Hi friends, welcome to Sanjana Vlog's. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வளையல் வாங்கும் போது நான் இன்னொரு பிரேஸ்லெட் ஒன்று வாங்கியிருந்தேன்னு சொல்லிட்டு சரவணா எலைட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். என் கை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கையில் எதுவுமே போட்டிருக்க மாட்டேன். ஸோ கையோட போட்டுக்கலாம் மாதிரி ஒரு பிரேஸ்லெட்லாம் வாங்கலான்னு போனேன். ஆனால் அங்கே வந்து எங்கள் அம்மா எடுத்ததுக்கப்புறம் இல்லை, இது வந்து அருந்துரும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ கையோடு நான் போட்டுக்கல, எங்கன்னா வெளியே போனால் வந்தால் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். வந்து ஒரு பவுன் கரெக்டாக நான் உங்களுக்கு வெயிட்டும் வந்து காட்டுறேன். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். எனக்கு அங்கே பார்த்த மாடலே இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது, கைக்கும் ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருந்தது. பால் டிசைன் எனக்கு யூஸ்வலாகவே இந்த பால் டிசைன் அப்புறம் ஹார்ட் வச்ச மாதிரி இருக்க மாடல் ரொம்ப பிடிக்கும். என் கையில் வந்து எந்த பேங்கிளுமே நான் வியர் பண்ணி இல்லை. ரைட் ஹேண்டில் மட்டும் வந்து நான் இப்போ நான் கடைசியாக எடுத்திருந்த யாழி பேங்கிள் போட்டிருக்கேன். இந்த வளையல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதான் எடுத்தேன். இதே மாதிரி இன்னொரு வளையல் எடுத்திருக்கலாம், ஆனால் எனக்கு அடுத்த வாட்டி எடுத்துக்கலாம், இந்த கையில் ஒரு பிரேஸ்லெட் போடணும் தான் நினச்சிருந்தேன். அதனால் இந்த பிரேஸ்லெட் எடுத்திருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முத்து, அதாவது பால் கட்டிங் பால் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பால் வந்திருந்தது. இது சூப்பராக இருந்தது இந்த மாடல். சென்டரில் மட்டும் வந்து இந்த கோன் ஷேப்பில் ரெண்டு பக்கம் வந்து நடுவில் ஒரு பால் வந்திருக்கு. ரைட் சைடில் ஒரு ரெண்டு பால் கொடுத்துருக்காங்க, லெஃப்ட் சைடில் ரெண்டு பால் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு பாலுக்கு டிஃப்ரென்ஷியேஷன் இருக்குது. ரொம்ப அழகாக இருந்தது கைக்கு போட்டால், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கரெக்டாக வெயிட் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் முப்பது மில்லி இருந்தது. நாங்கள் வந்து ஒரு கோல்டு காயின் அம்மா வாங்கி வச்சுருந்தாங்க குழந்தைக்காக, காது குத்துறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தது. இப்போ வந்து காது குத்த முடியாததுனால அந்த காயின் எனக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த காயின் போட்டு தான் அதை எடுத்தோம். அந்த காயின் வந்து கரெக்டாக எட்டு கிராம் இருந்தது, அது ஒரு சவரன் இருந்தது. ஒரு சவரன் போட்டுட்டு மிச்ச காசு வந்து செய்கூலி சேதாரம் பே பண்ணி எடுத்த மாதிரி இருந்தது இந்த பிரேஸ்லெட். எனக்கு இந்த பிரேஸ்லெட் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இன்னொரு மாடல் பார்த்தேன். அந்த மாடல் வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்ச மாதிரி இல்லை. என்னென்னா இப்போல்லாம் வந்து போடுறாங்க இல்லையா எல்லாருமே பிரேஸ்லெட்டில் கீழே சாம்ஸ் தொங்குற மாதிரி, அது வந்து டெய்லிலாம் வியர் பண்ண முடியாது, இல்லை ரொம்ப ஒரு ஒரு வாரத்துக்கு சேர்ந்த மாதிரி வியர் பண்ண முடியாது. ஏன்னா எப்போ வேணால் அருந்து விழுந்துரும். அதனால எனக்கு பயமாக இருந்தது அந்த மாடல் எடுக்க. நான் அந்த மாடல் எடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டு போனேன். ஆனால் எனக்கு மாடல் எடுக்க முடியல. அது எப்படியும் ஒரு ரெண்டு சவரனில் எடுத்தால் நல்லா அழுத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், லைஃப் வரும்னு நினைக்கிறேன். அதனால நான் இந்த மாடல் எடுத்துட்டேன். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இதானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டேன். கண்டிப்பாக நான் சேர்த்து வச்சு அதுவும் வாங்குவேன். நான் அதுவும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், நான் எப்படி சேர்த்து வச்சு வாங்க போகிறேன் அப்படிங்கிறது. இதோட பில் வந்து நான் எங்கேயும் மிஸ் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டுபிடிச்சேன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன் இது வந்து நான் எப்படி வாங்கினேன்னு சொல்லிட்டு. அன்றைக்கி ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நான் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் சம்திங் வந்து காயினுக்காக எடுத்தாங்க. அதே வந்து எனக்கு போட்டுட்டாங்க. இது வந்து எனக்கு இதில் போடுறச்ச செய்கூலி சேதாரம் வந்து ஏழாயிரத்தி சில்லறை வந்திருந்தது. வெறும் செய்கூலி சே சேதாரம் கிடையாது இல்லையா, ப்ளஸ் அது இல்லாமல் ஜி த்ரீ பர்சன்ட் ஜிஎஸ்டியோட சேர்ந்து எனக்கு வந்திருந்தது. நான் கையில் போட்டு பார்த்தேன், இப்போ இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே இருந்தது கையில் போடும்போதும். எனக்கு இந்த மாடல் பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு எதுனா மாடல் இல்லை இந்த மாதிரி மாடல் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, அது லைஃப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், பிரேஸ்லெட் வாங்கும் போது முக்கியமாக அதோட ஹூக் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து வாங்குங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம்.
பிரேஸ்லெட் ஊக்கு வந்து போடுற இடத்துல ரொம்ப நல்லா டைட்டாக அட்டாச் ஆயிருக்கான்னு பாருங்கள். நான் அது வந்து ரொம்ப நேரம் பார்த்துட்டு தான் எடுத்தேன். ஏன்னா இது வந்து நல்லா கெட்டியமாகவே இருந்தது. அதனால லைஃப் அப்போ தான் லைஃப் வரும். இல்லை நம்ம எங்கன்னா கழண்டு விழுந்தா கூட தெரியாது. இப்ப நம்ம கையோட டைட்டாக போட்டிருக்கோன்னா தெரியும். டைட்டாகவும் இருக்காது, லூஸாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து நமக்கு எங்கே விழுதுன்னு தெரியாது. அதனால பிரேஸ்லெட் முடிகிற இடத்துல கரெக்டாக டைட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஸ் ஹூக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைப் ஆஃப் ஹூக் இருக்குது. அந்த ஹூக் வந்து கரெக்டாக பார்த்து வாங்குங்க. எனக்கு இது ரொம்ப பிடிச்ச மாடல். எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் கடை வந்து எலைட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா எனக்கு வந்து எப்படி மாடல்னாலும் பிடிச்சிரும். அங்கே போனாலும் எதனா ஒன்று எடுத்துருவேன் நான். எதனா எடுக்கணும்னு ஆசைப்பட்டு போனால் மற்ற கடையில் எனக்கு அப்படி கிடையாது. அதே மாதிரி வேஸ்டேஜ் ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய கடை நான் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு வேஸ்டேஜ் வந்து அவ்வளோ சரிப்பட்டு வரல. ஸ்டார்டிங்கே எயிட்டீன் பர்சன்ட் சொல்கிறாங்க. நான் எயிட்டீன் பர்சன்ட்ல எதுவுமே வாங்கினதே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வரைக்கும். நான் எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் வாங்க ஆரம்பித்த வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் டென் பர்சன்ட் டுவெல் பர்சன்ட்குள்ளே தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு மேலே நான் போனதே கிடையாது. அப்படின்னா நான் சீட் போட்டு எடுப்பேன். சீட் போட்டு எடுத்தேன்னா அதிகமாக எடுப்பேன். நான் என்ன கிராம் வந்து கொடுத்துட்டு காயின் வாங்கினேன். காயினை வந்து பார்த்தீங்கன்னா எலைட்டில் வாங்கின காயின் தான் இதுதான். வந்து ஒரு சவரன் காயின் கரெக்டாக வந்து ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கும், பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி படம் போட்ட மாதிரி ரெண்டு பக்கம் யானை இருக்க மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிரேஸ்லெட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும், சேவிங் டிப்ஸ் வேணும்னா please subscribe to my channel, bell ஐக்கானும் press பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.